உங்களுக்கு வர வர அழகு கூடிக்கிட்டே போகுது, என்ன பண்றீங்க? எழுத்துக்கள். ஒண்ணுமே பண்ணல, அதுதான் அழகு கூடிக்கிட்டே போகுது. வாழ்த்துக்கள். எதுக்கு அழகா போறதுக்கா? எப்போதும் போலதானே இருக்கேன். மீசையை கொஞ்சம் ட்ரிம் பண்ணியிருக்கு, அதுதான். நேற்று அது நேற்று நேற்றும் இப்படி தான் இருந்திருப்பேன். ஸோ மொதல் ரொம்ப தடிமன்னாக இருக்கும். ஸோ இப்போ நான் கொஞ்சம் ட்ரிம் பண்ணதுனால ஒரு ரெண்டு வயசு குறைஞ்சிருக்கும், அவ்வளோதான். நீங்கள் சாப்பிட்டாச்சா? டைலாக் ரஜினி டைலாக்கா? உங்களுக்கு வயசானாலும் உங்கள் அளவும் ஸ்டைலும் உங்களை விட்டு போகலை. அப்படியா? ரொம்ப கலாய்க்காதீங்க, கலாய்க்காதீங்க. லைஃப் போரிங். டிப்ஸ் சொல்லுங்க. போரிங், நானே போர் அடிச்சுட்டு தான் இருக்குன்னு சொல்லி தான் இதில் வந்துட்டுருக்கேன். ஸோ இதனால் நம்ம டைம் பாஸ் பண்ணுவோம். ரொம்ப போர் அடிக்குது, வேஸ்ட்டு, எங்கேயுமே போக முடியல. நீங்கனாவது அங்கங்கே ரவுண்ட் அடிக்கிறீங்க, உங்களுக்கே போர் அடிக்குதுன்னா இப்போ நாங்களாம் என்ன சொல்கிறது? வேலைக்கு போக வீட்டுக்கு வர, வேலைக்கு போக வீட்டுக்கு வர, அது போன ரோடு போன வந்து அதே ரோடு அதே பாதை அதே ஹோட்டல் அதே இது அப்படியே போயிட்டு போயிட்டு டெய்லி வந்துட்டுருக்கோம். அப்போ எங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கணும்? எங்களுக்கெல்லாம் ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்கு எதுவுமே கிடையாது. நீங்கனாவது அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு இங்கே ஒரு சவாரி அங்கே ஒரு சவாரின்னு சொல்லிட்டு நிறையா போகலாம். ஸோ உங்களுக்கே போர் அடிக்குதுன்னா எப்படி? பிடிச்ச விஷயத்த செய்யுங்க, போரே அடிக்காது. ஸோ பிடிச்ச விஷயத்த செய்யும் போது டைம் போகிறதே தெரியாது, அதனால போரும் அடிக்காது. அதனால பிடிச்ச விஷயத்த செய்யுங்க, அவ்வளோதான். இன்னைக்கு எதுவும் இல்லையா சவாரி? எனக்கு எதுவுமே பிடிக்காது மாப்பிள்ள. எதுவுமே பிடிக்காதுன்னா கண்டிப்பா போர் அடிக்க தான் செய்யும். ஏதாவது பிடிக்கும், அது எப்படி எதுவுமே பிடிக்காம இருக்கும்? ஓகே, நேற்று நம்பர் சொன்னேன், ஒன்றும் மெசேஜே வரல. கேட்டால் உங்கள் எதுனாவது கொடுங்க, வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மட்டும் போட்டு விடுங்க.
அசாருக்கு வாழ்க்கையில பிடிக்காதுன்னு எதுவுமே இருக்காதா? ஏதாவது இருக்கும் பாருங்க, தேடி நல்லா தேடி பாருங்க, நல்லா யோசித்து பாருங்க. பிடிக்கும் பிடிக்கும், ஏதாவது ஒண்ணு பிடிக்கும். என்னோட இயேசுவை கொஞ்ச நேரம் பேசுமே ஆசையா இருக்குதையா. என்னோட இயேசுவை கொஞ்ச நேரம் பேசும் ஆசையா இருக்குதையா. உம் அருகில் நான் அமர்ந்து என் கதைய சொல்ல வேணும். உம் அருகில் நான் அமர்ந்து என் கதைய சொல்ல வேணும். எப்போது என்று எண்ணினா வேணும் என்று சொல்ல வேணும். என்னோட இயேசுவை கொஞ்ச நேரம் பேசும் ஆசையா இருக்குதையா. என்னோட இயேசு கொஞ்ச நேரம் பேசுமே ஆசையா இருக்குதையா. உம்மை அப்பான்னு கூப்பிடத்தான் ஆசை, உம்மை அப்பா.